இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நான் இன்னைக்கு பரங்கிக்காய் போட்டு பால் கூட்டு பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen.
பரங்கிக்காய் பால் கூட்டு செய்யறதுக்கு அரை கிலோ பரங்கிக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். அதை தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மூணு கப் அளவுக்கு இருக்குது.
திக்கான தேங்காய் பால் அரை கப்பும் கொஞ்சம் தண்ணியாக ஒரு கப்பும் எடுத்து வச்சுருக்கேன்.
இதோட பச்சரிசி ஒரு டீஸ்பூன், தேங்காய் துருவல் மூணு டேபிள் ஸ்பூன், ஒரே ஒரு பச்சை மிளகா, ஜீரகம் ஒரு டீஸ்பூன், இதெல்லாமும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அரிசியை வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த நாளையும் நம்ம வந்து இப்போ மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும்.
இதோட வெல்லம் அரை டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கருவேப்பிலை அஞ்சாறு இதெல்லாமும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், வெல்லம் சேர்க்காமையும் செய்யலாம்.
தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை, இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் தேவைப்படும். தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப்பு தேங்காய் துருவலை மிக்சியில் போட்டு அரை கப்பு வெந்நீர் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதை வடிகட்டினப்புறம் இந்த மாதிரி திக்கான தேங்காய் பால் அரை கப்புக்கு எடுத்திருக்கேன். அந்த தேங்காவை திருப்பியும் மிக்சியில் போட்டு முக்கால் கப்பு வெந்நீர் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வெந்நீர் சேர்த்து அரைக்கும்போது தேங்காய் பால் வந்து நிறையவும் கிடைக்கும், திக்காகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போது மிக்சியில் தேங்காய் துருவல் எடுத்துட்டுருக்கேன். அதில் ஜீரகம், பச்சை மிளகா, ஊற வச்ச பச்சரிசி இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். முதல்ல வாணலியில் இந்த பரங்கிக்காயை சேர்க்கலாம். இதில் கால் கப்பு தண்ணி சேர்க்குறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதில் உப்பு சேர்த்துடலாம், மஞ்சள் தூள், கருவேப்பிலை, இது நல்லா கலந்து விடணும். இப்போ இதை ஒரு தட்டு வச்சு மூடிடலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் வேகட்டும்.
நடுவில் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா திருப்பி விடலாம். தண்ணி இல்லைன்னா கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பரங்கிக்காய் ஒரு மூணு நாலு நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இது வந்து முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இப்போது மிக்சியில் ரெண்டாவது தடவையாக போட்டு கொஞ்சம் தண்ணியாக அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை இதில் சேர்க்கணும். ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். பரங்கிக்காய் வந்து நல்லா வேகணும், ஆனால் குழஞ்சி போகிற மாதிரி வேகக்கூடாது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து. பரங்கிக்காயும் நல்லா வெந்தெடுத்து இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் விழுதியும் இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுருக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்செடுத்து இப்போது வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்தப்புறம் நல்லா கலந்து விடணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போது திக்கான தேங்காய் பாலை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். எப்போவுமே தேங்காய் பால் சேர்த்தப்புறம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. அந்த மாதிரி கொதிக்க விட்டால் தேங்காய் பால் வந்து திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். தேங்காய் பாலுக்கு பதிலாக நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற பால் சேர்த்தும் செய்யலாம். அப்போ கூட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண அப்புறம் தான் அந்த பாலை சேர்க்கணும். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். அதில் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு வெடிச்சிருத்து இப்போ உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்க்கணும். இதில் உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆனப்புறம் கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். இப்போது தாளிச்சதை இதில் சேர்த்துடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியான பரங்கிக்காய் பால் கூட்டு ரெடி.
இதை சூடான சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம். ரசம் சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.